நவம்பர் ஆறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. டோ நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. முக்கிய ஆதரவு நிலைகளான MLP மற்றும் KCB பகுதியில் சந்தை சோதனை. டோவின் திறப்பு விலை நாற்பத்தேழாயிரத்து முன்னூற்று முப்பத்தி மூன்று ஆகவும் MLP நாற்பத்தேழாயிரத்து இருநூற்று எழுபத்தி நான்கு ஆகவும் உள்ளது. குறியீடானது திறப்பு விலையை விட கீழே வந்தால் முதல் ஆதரவு MLP ஆகும். இது ஏற்கனவே இன்று காலையில் தொடப்பட்டது. விற்பனை தொடர்ந்தால் கவனிக்க வேண்டிய அடுத்த ஆதரவு நிலை KCB நாற்பத்தேழாயிரத்து இருநூற்றி இரண்டு ஆகும். அதன் பின்னர் கேடிஆர் ஒன்று நாற்பத்தேழாயிரத்து நூற்று ஐம்பத்தைந்து ஆகும். இங்கு குறுகிய கால கொள்முதல் ஆர்வம் சந்தையை பாதுகாக்க முயற்சிக்கக்கூடும். குறிப்பிடத்தக்க விஷயம் என்னவென்றால் நாற்பத்தாறாயிரத்து எழுநூற்று ஐம்பத்தேழு ஆகஸ்ட் உள்ள டயமண்ட் வரி நிலை மூன்று முறை தொடப்பட்டுள்ளது. கிராசி கட்டமைப்பிற்குள் ஒரு முக்கிய கட்டமைப்பு ஆதரவாக இந்த நிலை எவ்வளவு வலுவாக சோதிக்கப்படுகிறது என்பதற்கான தெளிவான அறிகுறியாகும். மேல்நோக்கிய திருப்பத்தில் குறியீடானது வலுவை மீண்டும் பெற்று திறப்பு விலையை மீறி வணிகம் செய்தால் முதல் தடைநிலை இலக்கு கேடிஆர் ஒன்று நாற்பத்தேழாயிரத்து ஐநூற்று பத்து ஆகும். அதைத் தொடர்ந்து பைவோட் ஒன்று நாற்பத்தேழாயிரத்து ஐநூற்று தொன்னூற்று மூன்று ஆகும். இவை இரண்டும் எந்தவொரு மேல்நோக்கிய மீட்பிற்கும் முக்கிய சோதனை புள்ளிகளாக செயல்படும். தகவல் தெரிவிப்பு குறிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் வழங்குவதற்கு மட்டுமே. இது நிதி ஆலோசனையை கொண்டிருக்கவில்லை.